ஒரு முறை வித்தியாசமாக கேரட்டில் இந்த பொருளாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இதை தான் செய்வீங்க. வேறு லெவல் கேரட் பொரியல் எப்படி சேர்த்து பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த வெங்காயம்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து காஞ்ச மிளகாய், பூண்டு, வேர்க்கடலை இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது நம்ம கேரட் பொரியலை சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 காஞ்ச மிளகாயும் 5 பல் பூண்டும் எடுத்திருக்கேன். இதை கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் அரைச்சிருக்கல, இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து இதையும் நல்லா அரைச்சிருங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த சைடு நல்லா வதங்கிடுச்சுல, அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது இதில் கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேங்க கேரட்டு. இந்த சைஸில் கட் பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும். கேரட்டில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. இந்த டைமில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் போதுங்க, கேரட் சூப்பராக வெந்து வந்துடும். அதே போல் கேரட் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வேக வைக்க வேணாம். இந்த டைமில் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. மூடி போட்டு வேக வைக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகிடும். நல்லா மூடாமலே நம்ம வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம்ல, அந்த மசாலாவை இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இது போல் நல்லா தேங்காய் துருவல் மாதிரி இருக்குது பாருங்கள், இது நல்லா சேர்த்துருங்க. அந்த வேர்க்கடலை நம்ம சேர்க்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் சாப்பிடாதவங்க குட்டீஸுங்க கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிளறிட்டு அடுப்பு அணைச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான கேரட் பொரியல் வேர்க்கடலை மசாலாவோட ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே நல்லா வெள்ளை சாதத்தை வேறப்பதமாக வடித்து அந்த சாதத்தில் கலர்னோன்னா கேரட் ரைஸ் கூட ரெடி ஆகிடுங்க. எல்லாமே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இது போல் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.